ඒ වෙලාවේ සියලු දෙනාම රැස් වුණා, එක් රැස් වුණා. හැම පක්ෂෙන්ම ආවා. මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමයි මෛත්‍රීපාල සිරිසේන ජනාධිපතිතුමයි මාව මුණ ගැහෙන්න ආවා.
நேரடியாவே கேக்குறேன் சிஎம் சார், மிரட்டி பாக்குறீங்களா? அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார்.
ඒ වගේම දැන් පියා Ranil Wickremesinghe මැතිතුමා පියා එහෙමනේ. ඒ පියා නම් ඒ මහගෙදරේ ප්‍රධාන දරුවා තමයි සජිත් ප්‍රේමදාස. හරිනේ? රයිට්.
தாய்ப்பாசம் காட்டின தலைவனை இழந்து தவிக்கிற அவங்களுக்காகவும் குரல் கொடுக்கிறது, அவங்களுக்காகவும் நிக்கிறது நம்மளோட கடமை இல்லையா?
வணக்கம். ARV Loshan News வழியாக செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை இன்றைய இரவு செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இலங்கை அரசியலில் அண்மை காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட மிக பெரும் பரபரப்பு முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வின் கைது. அவர் ஜனாதிபதியாக இருந்த வேளையில் தனிப்பட்ட பயணம் ஒன்றுக்கு அரச நிதியை பயன்படுத்தினார் என்ற குற்றத்தின் அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் சுகவீனமுற்று வைத்தியசாலையில் நீடித்த அவர் 5 நாட்கள் அதுக்கு பிறகு பிணையிலே இப்பொழுது விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் பிணையிலே வந்தவுடன் ஐக்கிய தேசிய கட்சி ஒரு எதிர்க்கட்சிகளின் மாநாடு ஒன்றை பிரம்மாண்டமான முறையில் நடத்தப்போவதாக அறிவித்திருந்தது. இருந்தாலும் அவரது சுகவீனம் கருதி அந்த மாநாடு பிற்போடப்பட்டிருந்தது. அந்த மாநாடு இன்று கொழும்பிலேயே மாபெரும் எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவான ஒரு மாநாடாக இடம்பெற்றிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு மாநாடு. அந்த மாநாட்டிலே 2 உரைகள் பரபரப்பாக இன்றைய நாளில் நோக்கப்படுகின்றன. ஒன்று Ranil Wickremesinghe ஆற்றிய உரை. இத்தனை காலமும் அவர் காத்திருந்த மௌனத்தை இன்றைய நாளில் கலைத்திருக்கின்றார். தன்னுடைய பிரித்தானிய விஜயம் குறித்து அது தனிப்பட்ட விஜயம் அல்ல, அரசாங்க விஜயம் என்றும் தன்னுடைய டிரான்சிட் பயணமாக அது அமைந்திருக்கிறது என்ற விளக்கத்தை வழங்கியதோடு இந்த அரசாங்கத்தின் மீது குற்றம் சுமத்தி இருக்கின்றார். இதே போல அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட பலரும் உரையாற்றியிருந்தார்கள். சிறுபான்மை கட்சிகளைச் சேர்ந்த பல பேரும் அதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். அதில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் ஆற்றிய உரையும் இங்கே கவனிக்கப்படக்கூடிய ஒன்றாக சமூக வலைத்தளங்களில் பல்வேறு கருத்துக்களை ஏற்படுத்தி இருப்பதாக அமைந்திருக்கிறது. அவர் குறிப்பிட்டார், இது ஒரு மிகப்பெரிய எதிர்க்கட்சிகளின் ஒன்று கூடல், அதிலே Ranil Wickremesinghe தந்தையாக இருந்தால் சஜித் பிரேமதாச மகன் என்று. இந்த உரைகளில் சொல்லப்பட்ட சில முக்கியமான விடயங்களை இந்த காணொலியிலே விவரமாக கொண்டு வருகிறேன். தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர் ஒருவர் இப்பொழுது சர்ச்சையிலே சிக்கியிருக்கின்றார். அவரது ஆடியோ ஒன்று இப்பொழுது லீக் ஆகியிருக்கிறது. ஒரு ஒளிப்பதிவு கொலை மிரட்டல் ஒன்றை விடுத்திருக்கின்றார். முன்னாளில் தொழிற்சங்கவாதியாக, குறிப்பாக மின்சார சபை தொழிற்சங்கத்தை தனது கட்டுக்குள்ளே வைத்திருந்த ரஞ்சன் ஜெயலால் இப்போது இவர் தேசிய மக்கள் சக்தி சார்பாக கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிட்டு கடுவலை மாநகர மேயராக இருக்கிறார். அவர் மின்சார சபை தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த ஒருவரை மிரட்டி இருக்கின்றார் தொலைபேசியிலே. ஆனால் இப்பொழுது ரஞ்சன் ஜெயலால் இதை மறுத்து வருகிறார். அந்த காணொலியை பற்றிய முழுமையான விவரங்களை இந்த காணொலியில் கொண்டு வருகிறேன்.
இன்று விமான நிலையம் மிகுந்த பரபரப்பாக இருந்தது. கிட்டத்தட்ட 3 மணித்தியாலங்கள் விமான நிலையம் ஸ்தம்பித்திருந்தது. தொழில்நுட்ப கோளாறு ஒன்றின் காரணமாக இப்போது அது சுமூக நிலைக்கு வந்திருப்பதாக தெரிகிறது. இதேவேளை புறக்கோட்டை பகுதியில் இன்று நாளில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்து, இதை கட்டுக்குள்ளே கொண்டு வர முதலில் 5 தீயணைப்பு படை வாகனங்கள், அதற்கு பிறகு கடற்படையினரின் உதவி, இதுபோல ஹெலிகாப்டர் ஆகியன பயன்படுத்தப்பட்டன. இப்பொழுது தீ கட்டுக்குள்ளே வந்திருப்பதாக தெரிகிறது. உயிரிழப்பு எதுவும் இல்லை. சேத விவரங்கள் மற்றும் இந்த தீ விபத்துக்கான காரணம் பற்றி ஆராயப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் இன்றைய நாளில் தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் 6வது நாளாக அனுஷ்டிக்கப்படுகின்ற வேளையில் அவரது நினைவுகளை சுமந்து அவரது தியாகத்தை குறிப்பிடுகின்ற ஒரு ஆவண காப்பகம் ஒன்று இன்றைய நாளில் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை அரசாங்க பக்கம் இருந்து சந்தோஷமான செய்தியாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்றைய நாளில் வருகின்ற ஜனவரி மாதம் அரசாங்க ஊழியர்களுக்கான ஊதிய அதிகரிப்பு இருப்பதாக குறிப்பிடுகிறார். நல்ல விடயம். அரசாங்கம் இதை சரியான முறையில் முன்னிலைப்படுத்தி அந்த அரசாங்க ஊழியர்களுக்கான உதவிகளை வழங்க வேண்டும், அவர்களது ஊதிய உயர்வை வழங்க வேண்டும். ஆனால் மின்சார சபை தொழிற்சங்க போராட்டம் தொடரப்போவதாக அறிவிக்கப்பட்டிருக்கும் அதே வேளையில் இன்று மின்சார சபை தொழிற்சங்கத்தினருக்கும் மின்சார சபை பிரதிநிதிகளுக்கும் இல்லாவிட்டால் பிரதானிகளுக்கும் இடையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தை இடைநடுவே முறிவுற்றிருக்கிறது. தமிழக பக்கம் இருந்த ஒரு செய்தி, தமிழகத்தின் தேர்தல் பிரசாரங்கள் இப்பொழுதெல்லாம் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிற நிலையில் இப்பொழுது அரசியல் அவதானிகள் குறிப்பிடுகின்ற விடயம், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தமிழக வெற்றிக் கழகத்துக்கும் இடையில் தான் போட்டி போல இருக்கிறது என்று அவதானிக்கின்றார்கள். அதுக்கேற்ற பரபரப்பு ஒன்றும் தூண்டிவிடப்படுகிறது. ஒரு பக்கம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பல்வேறு இடங்களுக்கும் சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டு பிரசார உரைகளை நிகழ்த்தி வருகிறார். இன்று அந்த வகையில் அவர் நாகைப்பட்டினம், திருவாரூர் போன்ற இடங்களுக்கான விஜயத்தை மேற்கொண்டு அங்கே ஆற்றிய உரைகள் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. மறுபக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பல்வேறுபட்ட பிரதானிகளும் விமர்சகர்களும் விஜயையும் அதுபோல தமிழக வெற்றிக் கழகத்தையும் கடுமையாக விமர்சித்து வருகின்றார்கள். இதே போல நாம் தமிழர் கட்சியின் சீமானும் ஒரு பக்கம் விஜயை குறிவைத்து விமர்சித்து வருகின்றார். இன்று விஜய் ஆற்றிய உரையும் கவனிக்கக்கூடிய ஒன்றாக மாறியிருக்கிறது. இது தமிழகத்தின் புதிய பரபரப்பாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. விரிவான செய்திகளுக்கு செல்ல முதல் விளம்பரம் ஒன்று.
கௌரி டூர்ஸ் வழங்கும் அற்புதமான வாய்ப்பு. சுற்றுலாத்துறையில் ஐக்கிய ராஜ்யத்தில் 18 ஆண்டுகால அனுபவம் வாய்ந்த கௌரி டூர்ஸ் உங்களுக்கு வழங்கும் இந்த மாதத்துக்கான சிறப்பு சலுகை. இங்கிலாந்தில் அடுத்த மாதம் ஹாஃப் டேர்ம் ஹாலிடேஸை முன்னிட்டு அக்டோபர் 25 முதல் 28 வரை 4 நாட்கள் லூர்ட்ஸ் மாதா தேவாலயம், Disneyland, Eiffel Tower, river cruise, Paris நகரத்தை சுற்றி பார்க்கும் அற்புதமான வாய்ப்பு. இவை எல்லாவற்றையும் கண்டுகளித்திட உங்களுக்கு ஓர் அரிய சந்தர்ப்பம் கௌரி டூர்ஸிடமிருந்து. உணவு தங்குமிட வசதியோடு இந்த உல்லாச பயண வாய்ப்பு. 4 ஸ்டார் ஹோட்டலில் தங்குமிடம். நீங்கள் தங்கு நாட்களில் 2 நேர உணவு வழங்கப்படும். இது எல்லாவற்றையும் உள்ளடக்கி விசேட விலைக்கழிவோடு 435 பவுண்ட்ஸ் மாத்திரமே. உங்களில் பலர் லூர்ட்ஸ் மாதா தேவாலயத்தில் நேர்த்தி கடன் வைத்திருக்கலாம். எனவே அவற்றையெல்லாம் நிறைவு செய்து கொள்ள மிகச் சிறப்பான வாய்ப்பு இது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இவற்றோடு கௌரி டூர்ஸ் வழங்கும் இன்னும் பல சேவைகள். Airport pickup, drop off service, 8 முதல் 83 வரையான சீட் கொண்ட மினி பஸ், கோச் மற்றும் சாரதியோடு பெற்றுக் கொள்ளலாம். பிற நாடுகளிலிருந்து UK மற்றும் ஐரோப்பா சுற்றி பார்க்க விரும்புவோருக்கு அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்படும். மேலதிக விவரங்களுக்கு கௌரி டூர்ஸ் அழையுங்கள். 02088308611 0208 830 8611. இணையதளம் gowritours.com. மேலதிக விவரங்கள் மற்றும் தொடர்புகளுக்கு திரையில் உள்ள விவரங்களை அவதானியுங்கள்.
இலங்கையின் பழம்பெரும் கட்சி, இலங்கையின் தேசபிதா DS Senanayake அவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி. கடந்த காலங்களில் தேசிய கட்சிகளில் தமிழ் மக்களின் ஆதரவை அதிக அளவில் பெற்றுக்கொண்ட கட்சியாகவும் இந்த கட்சி இருந்தது என்பது உண்மை. சிறுபான்மையினருக்கு அதிகமான முக்கியத்துவம் வழங்கிய தேசிய கட்சிகளில் ஒன்று ஐக்கிய தேசிய கட்சி. அந்த ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு மாநாடு இந்த கொழும்பிலே இடம்பெற்றது. கடந்த காலங்களில் மிக பலம் பொருந்திய கட்சியாக JR Jayewardene முதல் ரணசிங்க பிரேமதாச வரை 17 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆட்சி புரிந்து வந்த கட்சி அதற்கு பிறகு அப்படியே தூக்கி எறியப்பட்டது. இப்போது சின்னாபின்னமாகி போயிருக்கிறது. அந்த ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக Ranil Wickremesinghe மிக நீண்ட காலமாக இப்பொழுது இருந்து வருகிறார். அதையும் இன்னும் பல விடயங்களையும் காரணம் காட்டி அதுக்கு பிறகு ஐக்கிய தேசிய கட்சி துண்டாக உடைந்து அதுக்கு பிறகுதான் ஐக்கிய மக்கள் சக்தி உருவானது. இந்த இரண்டு கட்சிகளையும் இணைப்பதற்கு பல பேர் படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். கடந்த காலங்களில் இடம்பெற்ற தேர்தலின் போது கூட ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசவும் சேர வேண்டும் என்ற வேண்டுகோள்கள் இந்த இரண்டு கட்சிகளோடும் கூட்டணி வைத்திருந்த பல கட்சிகளாலும் முன்வைக்கப்பட்ட விடயங்கள். அவ்வாறு சேர்ந்திருந்தால் இப்போது Anura Kumara Dissanayake ஜனாதிபதியாக இருக்க மாட்டார் என்பது கூட அண்மை காலத்தில் சொல்லப்பட்டு வருகின்ற விடயங்களாக பார்க்கிறோம். ரணில் விக்ரமசிங்கவின் கைதும் அதற்கு அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்ந்து எழுப்பிய எதிர்ப்பும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக திரண்ட எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக வேற்றுமைகளை மறந்து ஒன்றாக திரண்டது என்று சொல்லப்பட்ட அந்த காட்சியும் அரசியல் அவதானிகள் மத்தியில் மிக பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தியிருந்தது. இதற்கிணங்க ரணிலும் சஜித்தும் மீண்டும் சேரப்போகின்றார்கள், வேற்றுமைகள் களையப்படும் என்றெல்லாம் பலத்த எதிர்பார்ப்பும் ஒரு எதிர்வு கூறலும் ஏற்படுத்தப்பட்டிருந்தது அரசியல் மட்டங்களிலே. இதற்கேற்றது பொறுத்தான் இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது மாநாட்டை பற்றி முன்னரே பேசப்படும் போது இது எதிர்க்கட்சிகளின் மாபெரும் ஒன்றிணைந்து ஒன்று கூடலாக அமையும், இந்த ஒன்று கூடலில் பல்வேறு விடயங்கள் இவ்வாறு பேசப்படும் என்பதுதான் சொல்லப்பட்ட ஒன்று. கொழும்பு ராஜகிரிய மொனாங் இம்பீரியல் ஹோட்டலில் இடம்பெற்ற இன்றைய நாளில் இந்த ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கலந்து கொள்வார் என்று பரவலாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அண்மை காலமாக இரண்டு கட்சிகளுக்கு இடையில் கடந்த கால விரோதங்கள், அதுபோல கடந்த காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகிச் சென்று ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டோரை மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியில் சேர்ப்பதில்லை போன்ற தடைகள் எல்லாம் விலக்கப்பட்டு அண்மை காலத்தில் ஒரு சுமூகமான உறவு பேணப்படுகிற விதமாக இது பேணப்பட்டுக் கொண்டிருந்தது. எனவே இன்றைய நாளில் ஒரு முக்கியமான அறிவிப்பு வரும், குறைந்தபட்சம் ஒரு சுமூகமான ஒன்று கூடலாக இது அமையும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாஸ் இன்றைய நாளில் பங்கேற்றிருக்கவில்லை என்றாலும் தன்னுடைய வாழ்த்துச் செய்தியை அனுப்பி வைத்திருந்தார். அந்த வாழ்த்துச் செய்தியிலே இலங்கையின் முதலாவது பிரதமரும் தேசபிதாவுமான DS Senanayake உருவாக்கிய இந்த கட்சி அப்போது சிலோன் நேஷனல் காங்கிரஸ் என்ற பெயரோடு அதற்கு பிறகு மீண்டும் இலங்கையின் தேசியத்துக்கு உதவியதோடு தொடர்ந்து வந்த காலத்திலே ஐக்கிய தேசிய கட்சி பல்வேறு சமூகங்களை கட்டியெழுப்பியதாக அமைந்திருக்கிறது. சிங்களவர், தமிழர், முஸ்லீம்கள், பேகர்கள், மலாய் என்று சொல்லி அனைவரையும் ஒன்று சேர்த்த ஒரு கட்சியாக இருந்திருக்கிறது. இந்த கட்சி நாட்டுக்கு வழங்கிய சேவையை பற்றி பாராட்டியிருந்தார்.
ஆனால் சஜித் பிரேமதாசவை விட அவரது கட்சியின் முக்கியஸ்தர்கள் பல பேர் இன்றைய நாளில் கலந்து கொண்டதும் உரையாற்றியதும் இங்கே கவனிக்கக்கூடிய ஒன்று. இதுபோல ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி இரண்டினதும் உருவாக்கத்திலே மிக முக்கியமான முனைப்பாக இருந்த பல்வேறு தோழமை கட்சிகள், கூட்டணி கட்சிகளும் இதில் இணைந்து கொண்டன. தமிழ் முற்போக்கு கூட்டணி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இவை மட்டுமல்லாமல் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் இதர கட்சிகளது அங்கத்தவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். தமிழ் அரசியல்வாதிகளில் மூத்த அரசியல்வாதி ஆனந்த சங்கரியும் இதில் கலந்து கொண்டிருந்தார். உரையாற்றியவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவருமான மனோ கணேசன், அதுபோல ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரவுப் ஹக்கீம், தயாசிரி ஜெயசேகர மற்றும் சாமர சம்பத் திசாநாயக்க, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் நாயகம் சாகர காரியவசம், அதுபோல இன்னும் பல பேர் இதிலே தங்களுடைய உரைகளில் ஐக்கிய தேசிய கட்சியை வாழ்த்தியதோடு Ranil Wickremesinghe பற்றியும் அவர்கள் குறிப்பிட தவறவில்லை. இதிலே மனோ கணேசன் தன்னுடைய உரையின் போது ஒரு மாபெரும் ஒன்று கூடல், இது மகா கெதர என்று சிங்களத்திலே சொல்வார்கள், அதாவது பெற்றோர் வசிக்கின்ற வீடு, அவர்களது பரம்பரை வீடு. அந்த பரம்பரை வீட்டிலே பல்வேறு பிரச்சனைகள் வரலாம், அதிலே தகப்பனும் மகனும் கூட சண்டை பிடித்துக் கொள்ளலாம், ஆனால் ஒன்றாக சேர்வார்கள் என்ற அடிப்படையில் ஒரு விடயத்தை சொல்லி தந்தையாராக Ranil Wickremesinghe இருக்கிறார், மகனாக சஜித் பிரேமதாசவை காண்கிறோம் என்று அனைவரையும் கரகோஷங்கள் செய்யுமாறு சொல்லியிருந்தார்.
දැන් මේක මහා ගෙදර නම් මහා ගෙදරේ අද දැන් මෙතන කීප දෙනෙක් ඉන්නවා. ඒ වගේම දැන් පියා Ranil Wickremesinghe මැතිතුමා පියා එහෙමනේ රයිට්. ඒ පියා නම් ඒ මහා ගෙදරේ ප්‍රධාන දරුවා තමයි සජිත් ප්‍රේමදාස. හරිනේ රයිට්. ඒ නිසා දැන් ඒ මහා ගෙදරේ <laughs> පවුලේ ගැටලු වලට මාව සම්බන්ධ වෙන්නේ නැහැ. මාවෝ රවුෆ් හකීම් නැත්තම් දිගම්බරම් රාධාක්‍රිෂ්ණන් රිසාබදින් සම්බන්ධ වෙන්නේ නැහැ. අපි අල්ලපු වත්තේ ඉන්න අය. හරිනේ? <laughs> අසල්වැසියෝ අපි. සමහර අය දකුණේ, සමහර අය වමේ, සමහර අය පිටිපස්ස එහෙම ඉන්නවා. මම නම් කවදාවත් Ranil Wickremesinghe මැතිතුමාට දන්නවා ඇති. ඒ මහා ගෙදර ඉන්න අයත් කඩාගෙන ගිය අවස්ථාවදීත් මම විතර හිටියා. අල්ලපු වත්තේ හිටියා. කවදාවත් මම පාවා දුන්නේ නැහැ. ප්‍රතිපත්ති පාවා දුන්නේ නැහැ. දෙන්නෙත් නැහැ.
ஒன்றாக இணைவோம் என்ற தலைப்பிலும் உங்கள் கருத்தை கைவிடாதீர்கள், அரசியலமைப்பு சர்வாதிகாரத்தை தோற்கடிக்க ஒன்றிணைவோம் என்ற கருப்பொருளிலும் இந்த எதிர்க்கட்சிகளை ஒன்றாக சேர்க்கின்ற நோக்கிலே இந்த மாநாடு கூட்டப்பட்டது போல தெரிந்தது. மனோ கணேசன் தன்னுடைய உரையிலே இது கள்வர்களின் கூடாரம் அல்ல, மாறாக மெகா கூட்டணி ஒன்றை உருவாக்குவோம் என்று குறிப்பிட்டிருந்தார். அதே போல ஐக்கிய தேசிய கட்சி என்பது ஒரு இல்லம், நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பம் என்று சொல்லி குறிப்பிட்டு தான் ஒருபோதும் Ranil Wickremesinghe வுக்கு நம்பிக்கை துரோகம் செய்ததில்லை என்பதும் Ranil Wickremesinghe வை பற்றி மனோ கணேசன் ஆற்றிய உரையிலே குறிப்பிடப்பட்ட விடயம். அப்பாவும் மகனும் ஒன்று சேரும் தருணம் வந்திருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டது இப்பொழுது பல்வேறு விமர்சனங்களை சமூக வலைத்தளங்களில் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதும் உண்மை.
ரவுஃப் ஹக்கீம் மற்றும் தயாசிறி ஜெயசேகர, சாமர சம்பத் தசநாயக் ஆகியோர் ரணில் விக்ரமசிங்கவை புகழ்ந்து பேச தவறவில்லை. இதுபோல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பாக சாகர காரியவசம் அவர்களது பொதுச் செயலாளர் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்தார். ரணில் விக்ரமசிங்கவின் உரை பல பேராலும் அவதானிக்கப்பட்ட ஒன்றாக இருந்தது. அண்மை காலமாக உடல்நலம் குன்றி இருக்கின்றார் என்று கருதப்பட்ட அவர் ஊடகங்களுக்கான பேட்டிகளையும் தவிர்த்து வந்திருந்தார். இன்று தன்னுடைய உரையிலே தான் அவர் பல்வேறு விடயங்களை வெளிப்படுத்தியிருந்தார். முதலில் தன்னுடைய கைது எதிர்க்கட்சிகளை முடக்குவதற்கு அரசாங்கம் விடுத்த ஒரு எச்சரிக்கை என்று அரசாங்கத்தை குற்றம் சுமத்தியிருந்தார். ஆனால் தனக்காக ஒன்று சேர்ந்த அத்தனை பேருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு Ranil Wickremesinghe தன்னுடைய ஐக்கிய ராஜ்யத்துக்கான விஜயம் பற்றி தெளிவுபடுத்தியிருந்தார்.
මට තිබුණ නිල ආරාධනයක් එදා හිටපු නිසා පිළිගත්තා. ආරාධන තිබුණ නැත්තම් මං බාගලා ලන්ඩන් නුවර ඉන්නවා. ඉතින් මේක අරගෙන මාව ගෙනිච්චේ. මට විරුද්ධව මං මගේ ආරාධනාව ලියුමත් වෙන්න. ඔව් මොකද්ද මම ලන්ඩන් නුවර ලංකාවට ගෙනාවේ කියලා. ඕක උඩ මාව අරගත්තා. ඉතුරු කරුණු මම කියන්ට නෑ. මොකද මගේ නීතිඥ මහත්තුරු කියලා තියෙන ඒවා ගැන දැන් කතා කරන්න එපා. උසාවියේ ඔය කතා කරන්න.
இதுவரை காலமும் இது பற்றி அவர் மௌனம் காத்திருந்தார். ஆனால் இந்த விஜயம் தான் ஐக்கிய நாடுகள் சபைக்கும் அதுபோல கியூபாவுக்கும் மேற்கொண்ட பயணங்களுக்கு இடையே மேற்கொள்ளப்பட்ட ஒரு டிரான்சிட் விசிட், ஒரு தங்குமிடம் போல ஒரு இரவு அங்கே தான் தங்கியிருந்தேன். அதன் அடிப்படையில் தன்னை அந்த நிகழ்வுக்காக விருந்துபசாரத்துக்கும் அழைத்திருந்தார்கள். எனவே நாட்டின் ஜனாதிபதியாக தனக்கு விடுக்கப்பட்ட உத்தியோகபூர்வ அழைப்பு, அதுவும் ஒரு முக்கியமான அரசியல் பயணம், உத்தியோகபூர்வமான பயணத்துக்கிடையே தான் சென்றது ஒரு உத்தியோகபூர்வமான பயணம் தான், அது தான் மேற்கொண்டது அரசாங்க விஜயம் தான் என்பதை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். தன்னுடைய மனைவியின் பட்டமளிப்பு விழாவுக்கு தான் சென்றிருந்தாலும் அரச தலைவராக தான் மேற்கொண்ட அரசாங்க விஜயம் இது, இதை தான் நிரூபித்தும் தன்னை அவர்கள் கைது செய்திருந்தார்கள் என்று குற்றம் சுமத்த தவறவில்லை. இதேபோல இப்போதைய ஜனாதிபதியின் செயலாளர் மூலமாகத்தான் தனக்கு எதிராக இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது என்பதையும் அவர் வெளிப்படுத்தியிருந்தார். முதல் தடவையாக Ranil Wickremesinghe தன்னுடைய கைது பற்றி இப்படியான உரையில் விளக்கம் ஒன்றை வழங்கியிருக்கிறார் என்பதை நாங்கள் கவனிக்க வேண்டும். இதே போல இன்னொரு விடயத்தை அவர் தெளிவுபடுத்தியிருந்தார் தன்னுடைய உரையிலே. ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு எதிராக தாங்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை, ஊழலுக்கு எதிராக இடம்பெறுகின்ற நியாயமான விசாரணைகளுக்கு தாங்கள் எப்போதும் ஆதரவாக இருப்போம், அதுபோல ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்க முதலில் ஆரம்பித்தது தாங்கள் தான் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். ஆனால் போலி குற்றச்சாட்டுகளின் கீழ் மோசடியான முறையில் அரசியல் தலைவர்களை கைது செய்ய தாங்கள் விடமாட்டோம், அதற்கு எதிராக தாங்கள் போராடுவோம், தாங்கள் பயமில்லை, பயந்து ஒதுங்குவோம் என்று நினைத்தார்கள் என்று சொல்லியெல்லாம் பல்வேறு விடயங்களை அங்கே வீராவேசமாக Ranil Wickremesinghe குறிப்பிட்டிருக்கிறார். இது அரசாங்கத்துக்கு நேரடியாக எதிர்க்கட்சிகளின் மெகா கூட்டணியாக ஒன்றிணைந்து விடப்பட்ட சவால் போல தென்படுவதாக அரசியல் அவதானிகள் கருதுகின்றார்கள்.
ගැන නෙමෙයි. ඒත් අද මෙතන තියෙන්නේ පක්ෂ ගැන කතා කරන එක නෙමෙයි. අපි ඔක්කොම එකතුව වැඩ කරන එක. මේ රටේ ව්‍යවස්ථාවික ඒකාධිපතිවාදය පරාජය කරන්න වැඩ කරන එක. ඒ නිසා අපි මේක අලුතෙන් මේ කරගෙන යන්නේ. මොකද මේ ප්‍රශ්නටයි මූණ දෙන්න ඕනේ.
இந்த அரசாங்கம் சார்பாக விடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான செய்தி நிச்சயமாக அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கும். அரசாங்க ஊழியர்களுக்கு அடுத்த வருடம் ஜனவரி மாதம் ஜனாதிபதியினால் ஊதிய உயர்வு வழங்கப்படும் என்று சொல்லி அறிவித்திருக்கின்றார் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. குறிப்பாக இப்பொழுது வாகன ஓட்டுநர்கள், தொடருந்து பணியில் ஈடுபடுவோர், அதுபோல அரசாங்க பொது போக்குவரத்தில் ஈடுபட்டு வருவோர் பல பேருக்கு இப்படியான அரசாங்க ஊதியம் அதிகரிக்கப்பட வேண்டிய அவசியம் அரசாங்கத்தால் உணரப்பட்டுள்ளது. எனவே தேவையற்ற செலவுகளை குறைப்பதன் மூலமாக இந்த ஊதிய உயர்வை தங்களால் வழங்க முடியும் என்று அவர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். ஆனால் இன்று மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு, இப்பொழுது அரசாங்க தரப்பைச் சேர்ந்த ஒருவர், தேசிய மக்கள் சக்தி JVPயின் மிக பிரதானிகளில் ஒருவராக கருதப்படுகின்ற அவர்களது தொழிற்சங்கத்தின் முதுகெலும்பு என்று சொல்லப்படுகின்ற ரஞ்சன் ஜெயலால், கடந்த காலங்களில் மின்சார சபை தொழிற்சங்கத்தின் மிக முக்கியமான தூணாக இருந்த ஒருவர். இவர் சொன்னால் தொழிற்சங்கம் இயங்கும், இவர் சொன்னால் தொழிற்சங்க போராட்டம் தொடங்கும், இப்படியெல்லாம் கருதப்பட்டு வந்தது. அந்த ரஞ்சன் ஜெயலால் கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்டு இப்பொழுது கடுவலை நகர முதல்வராக இருக்கிறார். இம்முறை மின்சார சபை தொழிற்சங்க போராட்டங்கள் இடம்பெற்ற வேளையில் பல பேரும் கேட்ட ஒரு கேள்வி, மிக முக்கியமான ஒரு கேள்வி, தேசிய மக்கள் சக்தியின் தொழிற்சங்கத்தினை சேர்ந்தவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்களா? அவர்கள் இப்பொழுது அரசாங்க பக்கம் இருப்பதன் காரணமாக பல்வேறு இடங்களில் தொழிற்சங்க போராட்டங்கள் இப்போதெல்லாம் நடைபெறுவதில்லை. எனவே தேசிய மக்கள் சக்தி இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வி எழுந்திருந்தது. ஆனால் இலங்கை மின்சார சபை என்று சொல்லப்படுகின்ற ஒரு மிக பெரும் கட்டமைப்பு, அதில் இருக்கின்ற பல பேரும் தங்களுக்கு இந்த அரசாங்கத்தால் இப்பொழுது அநீதி இழைப்பதாக கருதி தாங்கள் போராட்டத்திலே குதித்திருக்கிறோம், இதில் கட்சி வேறுபாடுகள் எதுவும் இல்லை என்று அவர்கள் அண்மையில் அறிவித்திருந்தார்கள். கடந்த 2 நாட்களாக தொடர்ந்து வருகின்ற இந்த தொழிற்சங்க போராட்டம், சுகவீன லீவு போராட்டம் நாளை நள்ளிரவு வரை இடம்பெறும் என்று அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். தங்களது கோரிக்கைகள் இன்னும் செவிமடுக்கப்படவில்லை என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இன்று பிரதானிகளோடு இடம்பெற்ற பேச்சுவார்த்தை, இலங்கை மின்சார சபையைச் சேர்ந்த முக்கியஸ்தர்களோடு இடம்பெற்ற பேச்சுவார்த்தை முறிவடைந்திருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பேச்சுவார்த்தையின் இடைநடுவே தொழிற்சங்க பிரதிநிதிகள் வெளியேறிவிட்டார்கள். தங்களது கோரிக்கைகள் அங்கே செவிமடுக்கப்படாத இந்த சூழ்நிலையில் தான் ஒரு மிக பெரும் அதிர்ச்சியான ஒரு விடயமாக ஒரு ஒளிப்பதிவு ஒன்று வெளியாகி இருக்கிறது, ஒலிப்பதிவு வெளியாகி இருக்கிறது. ரஞ்சன் ஜெயலால் இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு கொலை மிரட்டல் விடுத்திருப்பதாக.
ඔයා ගහන්න කාට නැති වෙන්න තියා ඔයාට ගෙවල් වලත් ඉන්න හම්බෙන්නේ නෑ බලන්න ඉතින් ඔයා ලැජ්ජයි යන්නේ.
නිකන් සෙල්ලම් දාලා කියන්න එපා. අපි ආණ්ඩුව ගත්ත එක එකට දන ගහන්න නෙමෙයි. කවුද කියන්නේ මේක විකුණුවයි කියලා? හරිද? ඔය රනිල්ට කඩ යන්න තව ටික දවසක් යන්නකෝ.
අපි රනිල් කෙනෙක් කාටවත් කඩේ යන්නේ නෑ හරිද?
හරි, ටික දවසක් යන්න රනිල්ට.
ඔයා සින්දුවෙම තේරෙනවා ඔයා දාපු ඔයා ෆෝන් එකෙන්ම තේරෙනවා ඉතින්.
රනිල්ටයි සජිත්ටයි කඩේ බලයල්ලකෝ බලන්න. රැංගා දුන්නේ අපි. කොයිද කො කියන එක විකුණුවයි කියලා?
ඔයා මෝඩ මේ ඔක්කොම රෙකෝඩින් එක කතා කරන්නේ.
කවුද කියන්නේ විකුණුවයි කියලා?
ඔව්
ඒ නරින්ට කියන් පොඩ්ඩක් පරිස්සම් ඉන්න කියලා. අපේ ඉතිහාසය පොඩ්ඩක් කියවලා බලන්න කියපල්ලා.
වැඩක් නෑනේ ඔයා නම් කියලා.
හරිද?
අප්පෝ බුදු අම්මේ ඔයාලා මෝඩ යා ඇත්තටම.
හෙලෝ.
මේ ඔක්කොම රෙකෝඩින් එක කතා කරන්නේ.
ඇයි කතා වෙන්නේ නැත්තේ? තාමත් අපිට කටබන තියෙනවා ඈ.
ඔය කටපණ තිබ්බට නෑ නේ.
හෙලෝ. කෝ ඔය ටෝක් එක දෙන්න කතා ඒ කතා
ඔව් ඒක තමයි කටපණ තිබ්බට සල්ලි වල නැමුණානේ. ඔයා ජරාවක් කාලා නැමුණානේ නේද?
බය වුණාද? හෙලෝ.
ඔව් ඔයා සල්ලි වල ආණ්ඩුවෙන් සල්ලි අරන් ජරාවක් නැමුණානේ.
මේක විකුණන්නේ නැහැ ජීවිතේටවත්. මේ ගත්තේ විකුණන්නත් නෙමෙයි, ගත්තේ ආයි දෙන්නත් නෙමෙයි ඈ.
කානා නැමුණා නේද?
மின்சார சபை தொழிற்சங்கத்தினர் மேற்கொண்டு வருகின்ற இந்த தொழிற்சங்க போராட்டத்தை பற்றி தன்னுடைய விமர்சனத்தை வெளியிட்டிருக்கின்ற ரஞ்சன் ஜெயலால் உடனடியாக இதை நிறுத்திக் கொள்ளுமாறும், நாட்டை தாங்கள் ஒப்படைக்கப் போவதில்லை, எனவே நாடு சரியான முறையில் தொழிற்பட இவர்கள் உதவ வேண்டும், தொழிற்சங்க நடவடிக்கைகளை கைவிட வேண்டும் என்று மிரட்டல் தொனியில் குறிப்பிட்டிருக்கின்றார். இதிலே உடல் ரீதியாக தான் துன்பப்படுத்துவேன் குறிப்பிட்ட அந்த நபரை, அவருக்கு மரண அச்சுறுத்தல் விடுப்பது போல இந்த ஒலிப்பதிவு அமைந்திருக்கிறது. இந்த ஒலிப்பதிவு வெளியான பிறகு மிக பெரும் சர்ச்சை ஏற்பட்டிருந்தது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக ரஞ்சன் ஜெயலால் தான் இந்த மரண அச்சுறுத்தலை விடுக்கவில்லை என்றும், இது ஏற்கனவே ஒலிப்பதிவு செய்யப்பட்ட வேறொரு உரையாடல் ஒன்று, தான் அவர் அச்சுறுத்தும் துணியில் பேசவில்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார். எனவே இது எடிட் செய்யப்பட்டு இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது என்பதுதான் ரஞ்சன் ஜெயலாலின் பதிலாக அமைந்திருக்கிறது. விமர்சனங்கள் எழுந்திருக்கும் இந்த நிலையில் கடுவெல நகர முதல்வர் இவ்வாறு நடந்து கொண்டிருப்பது தவறானது என்று பல இடங்களில் சுட்டிக்காட்டப்பட்டு வருகிறது. இன்னும் அரசாங்க தரப்பு இது குறித்து பதில் எதுவும் தெரிவிக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் அண்மையில் போலீஸ் மாதிபரினால் வெளியிட்டு வைக்கப்பட்ட போலீஸ் வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு இதுவரைக்கும் 9000 முறைப்பாடுகள் வந்திருப்பதாகவும் அந்த 9000 முறைப்பாடுகள் தொடர்பாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் இப்பொழுது போலீசார் அறிவித்திருக்கிறார்கள். இந்த போலீஸ் ஊடக பேச்சாளர் FW Woodler வழங்கிய ஊடக சந்திப்பிலே இது பற்றி அவர் தகவலை வெளியிட்டிருக்கின்றார். அண்மையில் போலீஸ் மாதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவினால் ஒரு வாட்ஸ்அப் இலக்கம் வெளியிட்டு வைக்கப்பட்டது. 0718598888. இந்த வாட்ஸ்அப் இலக்கம் வழியாக எந்த மொழியிலும் மக்கள் தங்களுடைய முறைப்பாடுகளை பதிவு செய்யலாம். நாட்டில் இடம்பெறுகின்ற பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பாக அவர்கள் தங்களுடைய முறைப்பாடுகளை பதிவு செய்யலாம் என்று இதுவரைக்கும் 9000 முறைப்பாடுகள், அந்த முறைப்பாடுகளுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பது பற்றி இந்த செய்தியை வெளியிட்டிருந்தார். இதேவேளையிலே நாடளாவிய ரீதியில் இடம்பெற்று வருகின்ற பல்வேறு தேடுதல் நடவடிக்கை மூலமாக இந்த 2025ஆம் ஆண்டின் இந்த பகுதி வரை இதுவரைக்கும் 38 துப்பாக்கிதாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த ஊடக பேச்சாளர் இந்த ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருந்தார். இந்த துப்பாக்கிதாரிகள் நாட்டிலே இடம்பெற்ற பல்வேறு துப்பாக்கிச்சூடு சம்பவங்களோடு தொடர்புடையவர்கள் என்றும் தேடப்பட்டு வந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதேபோல இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்களுக்கு காரணமாக அமைந்த மோட்டார் சைக்கிள்களை ஓட்டியவர்கள் என்று கருதப்படுகின்ற 27 பேரும், இவர்களுக்கு உடந்தையாக இருந்தார்கள் என்று குறிப்பிடப்படுகின்ற 263 பேரும் கூட கைது செய்யப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டிருந்தார். விமான நிலையத்திலே பெரும் குழப்பம் ஒன்று கிட்டத்தட்ட 3 மணித்தியாலங்கள் நீடித்தது. விமான நிலையத்திலே பயணிகள் வருகின்ற பகுதி இமிகிரேஷன் பகுதியில் இடம்பெற்ற தொழில்நுட்ப கோளாறு காரணமாகவே இந்த சம்பவம் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. 1:45 அளவில் இந்த தொழில்நுட்ப கணினி கட்டமைப்பானது முற்றுமுழுதாக பழுதடைந்து போனதை அடுத்து அதை மீள இயக்கும் பணிகள் துரிதமாக மேற்கொள்ளப்படுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் 2.5 மணித்தியாலங்கள், கிட்டத்தட்ட 3 மணித்தியாலங்கள் இது செயலிழந்து போயிருந்தது. 4:15 அளவில் மீண்டும் கணினி கட்டமைப்பு வேலை செய்ய ஆரம்பித்திருந்தது. என்றாலும் 4:45க்கு பிறகு பயணிகள் உள்ளே எடுக்கப்பட்டிருந்தார்கள். இதையடுத்து தனியே இலங்கைக்கு வருகின்ற பயணிகள் மட்டுமல்ல, இலங்கையிலிருந்து வெளியேறுகின்ற பயணிகளும் மிக பெரும் சிரமத்தை எதிர்கொண்டிருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதையடுத்து பல்வேறு பயணிகளும் விமான நிலையத்தின் தரைப்பகுதியிலே அமர்ந்திருந்த காட்சிகளும், அதுபோல் அங்கே அல்லோல கல்லோலப்பட்டு விமான பயணிகளும் அதுபோல விமான நிலைய ஊழியர்களும் ஓடித்திருந்த காட்சியும் இங்கே பதிக்கப்பட்டிருந்தது. நேற்று விமான நிலையத்திலே வைத்து இலங்கை விமானப்படையைச் சேர்ந்த புலனாய்வு அதிகாரி ஒருவர் மிக பெரும் போதைப் பொருள் கடத்தலில் சம்பந்தப்பட்டு கைது செய்யப்பட்டிருந்த சம்பவத்தையும் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். ஆனால் இன்றைய நாளில் கொழும்பை பொறுத்தவரையில் மிக பெரும் பரபரப்பாக அமைந்தது புறக்கோட்டை பகுதியில் இடம்பெற்ற ஒரு தீ விபத்து. இந்த தீ விபத்து புறக்கோட்டை முதலாம் குறுக்கு தெரு பகுதியில் இன்றைய நாளில் இடம்பெற்றது.
அங்கே உள்ள கட்டிடம் ஒன்றில் தீப்பரவல் ஏற்பட்டிருந்ததாக போலீசார் அறிவித்திருந்தார்கள். இந்த பிற்பகல் வேளையில் இடம்பெற்ற இந்த தீப்பரவல் 4.5 மணித்தியாலங்களுக்கு பிறகே கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டது. தீக்கான காரணம் இதுவரைக்கும் என்னவென்று சொல்லி தெரியவில்லை. உடனடியாகவே போலீசார் துரித நடவடிக்கையில் ஈடுபட்டு தீயணைப்பு படையினருக்கு அறிவித்திருந்தார்கள். 5 தீயணைப்பு படை இயந்திரங்கள் வந்து இந்த தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்ட போதிலும் அது பலன் அளிக்காததன் காரணமாக பிறகு கடற்படையினர் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதே போல இலங்கை விமானப்படையின் பெல் ரக உலங்கு வானூர்தி ஒன்றும் கொண்டு வரப்பட்டு இதன் மூலமாகவும் தீயை கட்டுக்குள் கொண்டு வர முயற்சி மேற்கொள்ளப்பட்டு 7 மணி அளவில் இந்த தீ கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டது. உயிர் பாதிப்பு எதுவும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இந்த தீக்கான காரணம் என்ன என்பதை இப்பொழுது போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். உலகெங்கிலும் தமிழர் வாழும் பகுதிகளில் உணர்ச்சிபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்ற தியாக தீபன் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுகளில் இன்று யாழ்ப்பாணத்திலே தியாக தீபன் திலீபனின் வரலாற்றை எதிர்கால சந்ததியினருக்கு கடத்தும் முகமாக அவரது வரலாற்றை எடுத்து எம்புகின்ற பார்த்திபன் திலீபனாக திலீபன் தியாக தீபமாக எனும் துணிப்பொருளுடன் கூடிய ஆவண காட்சியகம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. நல்லூரில் உள்ள தியாக தீபன் திலீபனின் நினைவாலயம் முன்றலில் இன்று சனிக்கிழமை மாலை 6:30 அளவில் மாவீரர் பெற்றோர்கள் அதுபோல முன்னாள் போராளிகளின் பங்கேற்போடு இது திறந்து வைக்கப்பட்டது. தியாக தீபன் திலீபனின் பிரதான தூவி முன்றலில் மலரஞ்சலி செலுத்தப்பட்டு வரலாற்று ஆவண காட்சியகம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த ஆவண காட்சியகத்தில் தியாக தீபன் திலீபனின் திருவுருவச் சிலை மூத்த போராளி பஷீர் காக்காவால் திரைநீக்கம் செய்து வைக்கப்பட்டதோடு சுடரேற்றி மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ச்சியாக 6 நாட்களும் பெருமளவில் மக்கள் திரட்சியாக வந்து உணர்ச்சி பூர்வமாக தங்களுடைய அஞ்சலிகளை தியாக தீபன் திலீபனுக்கு செலுத்தி வருகின்றார்கள். தமிழகத்தில் இப்பொழுது தேர்தல் பரபரப்பு. வருகின்ற மார்ச் மாதம் இடம்பெறவுள்ள தமிழக சட்டசபை தேர்தல் குறித்து இப்பொழுது மிக பெரும் அவதானிப்பை தனியே தமிழகத்தில் வாழும் மக்கள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் வாழ்கின்ற அத்தனை தமிழர்களும் அவதானித்து வருகின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் பெருமளவு ஆதிக்கம் செலுத்தி வருகின்ற இந்த அரசியல் சூழலில் எதிர்க்கட்சியாக இருந்த அதிமுக கிட்டத்தட்ட இல்லாமலே போயிருக்கிறது. அந்த வெற்றிடத்தை நிரப்புவதாகவும் அதுபோல அண்மை காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் தங்களுடைய அரசியல் ரீதியிலான எதிரி என்று குறிப்பிட்டும் முனைய நடிகர் விஜய் இப்போது தமிழக வெற்றிக் கழகம் ஒன்றை ஆரம்பித்து இதன் மூலமாக பல்வேறு இடங்களில் இளைஞர்கள் மத்தியில் மிக பெரும் வரவேற்பை பெற்று வருகிறார். அண்மை காலமாக அவரது உரைகள் நேரடியாக தமிழக முதலமைச்சரை தாக்குவதாக, திராவிட முன்னேற்ற கழகத்தை தாக்குவதாகவும், தங்களுடைய நிரந்தர கொள்கை எதிரியாக குறிப்பிடப்படுகின்ற பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசை விமர்சிப்பதாகவும் அமைந்து வருவதை பார்க்கிறோம். அண்மை காலமாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவருடைய பிரசார கூட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. அதற்கு பல்வேறு விதமாக அரசியல் இடையூறுகள் செய்யப்பட்டு வருவதாக தவெக கட்சியினர் குறிப்பிட்டு வருகின்றார்கள். கடந்த காலங்களில் நேரடியாக ஸ்டாலினை விமர்சித்து பேசிய விஜய் இன்று தன்னுடைய உரையிலே அதே போல நேரடியாக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சவால் விட்டிருந்தார்.
நேரடியாவே கேட்கிறேன், சிஎம் சார், மிரட்டி பாக்குறீங்களா?
அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார், அதுக்கு நாம ஆள் இல்ல சார். என்ன செஞ்சிருவீங்க? மேக்சிமம் கொள்கைய சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா, சொந்தமா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும்?
தனக்கான நெருக்கு வாரங்கள் அச்சுறுத்தல்களை தமிழக அரசு இப்பொழுது வழங்கி வருவதாக அவர் குறிப்பிட தவறவில்லை. இதேபோல கடந்த உரையிலே, இல்லாவிட்டால் கடந்த வாரம் அவர் நிகழ்த்திய உரையிலே கச்சதீவை மீண்டும் இந்தியா கைப்பற்ற வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்டது மிக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இன்று அந்த கச்சதீவு விடயத்தை தவிர்த்து தமிழக மீனவர்களுக்கான பாதுகாப்பு விடயம் குறித்தும் தமிழக மீனவர்களுக்கான உரிமைகளை பற்றியும் பாதுகாப்பு பற்றியும் அவர் பேசியிருந்தார். அதுபோல ஈழத் தமிழர்களை பற்றியும் தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டிருந்தார்.
மீனவர்களுக்காக குரல் கொடுக்கிற இதே சமயத்துல நம்ம தொப்புள் கொடி உறவுகளான ஈழத் தமிழர்கள் அவங்க இலங்கையில இருந்தாலும் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் தாய்ப்பாசம் காட்டின தலைவனை இழந்து தவிக்கிற அவங்களுக்காகவும் குரல் கொடுக்கிறது, அவங்களுக்காகவும் நிக்கிறது நம்மளோட கடமை இல்லையா? மீனவர்களோட உயிர் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஈழத் தமிழர்களோட அவங்களுடைய கனவுகளும் அவங்களுடைய வாழ்க்கையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம மீனவர்கள் படுற இந்த கஷ்டத்தை எல்லாம் பார்த்து ஒரு பெருசா ஒரு கடிதம் ஒண்ணு எழுதிட்டு அதுக்கப்புறம் கப்சிப்புன்னு சைலண்டா போறதுக்கு நாம ஒண்ணு இந்த கபட நாடக திமுக அரசும் கிடையாது. மத்த மீனவர்கள்னா இந்திய மீனவர்கள், நம்ம மீனவர்கள்னா தமிழக மீனவர்கள். இப்படி பிரிச்சு பார்த்து பேசுறதுக்கு நாம ஒண்ணு பாசிச பாஜக அரசும் கிடையாது.
இனி வரும் நாட்கள் இவை பற்றிய விமர்சனங்களாகவும் அதுபோல இவற்றுக்கான பதிலடியாகவும் அமையப்போவது என்பது உறுதி. விஜய் தன்னுடைய கூட்டங்களை சனிக்கிழமை மட்டுமே நடத்துவதற்கான முடிவெடுத்து வந்தது பற்றியும் அண்மை காலமாக பல்வேறு கேலிகள் கிண்டல்கள் சொல்லப்பட்டு வந்த நிலையில் இன்று அதற்கான விளக்கம் ஒன்றையும் வழங்கியிருந்தார். அரசியல் ரீதியாக தன்னுடைய பரப்புரைகள் பிரசாரங்கள் அமைந்து கொண்ட போதிலும் அன்றாட மக்களின் வாழ்க்கையை வேலைக்கு செல்வோர் தொழிலுக்கு செல்வோர் ஆகியோரை தான் குழப்ப விரும்பவில்லை என்றும் இதனாலேயே தான் சனிக்கிழமைகளில் மக்களை சந்திக்க முடிவெடுத்ததாகவும் ஒரே நாளில் பல்வேறு கூட்டங்களை நடத்த இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். எங்களது உரையாடல் ஆரோக்கியமாக தொடரட்டும். நன்றி. இந்த செய்திகளை தொடர்ச்சியாக அவதானித்து வருவோர் ஒவ்வொரு நாளும் இப்படியான செய்திகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமாக இருந்தால் இதுபோல முக்கியமான செய்தி பகிர்வுகளை காணொலிகளாக நான் வழங்கும் போது அவற்றை உடனடியாக நீங்கள் பெற்றுக்கொள்ள உங்களுக்கான ஆர்வம் இருக்குமாயின் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.